குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் துலா ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ இந்த கிரக மாற்றங்கள்னால ஏற்படக்கூடிய மா அமைப்புகள் பலாபலனை தான் நம்ம பார்க்க போகிறோம். செக்மெண்ட் வைஸாக பார்த்துருவோம். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், பொருளாதார நிலைப்பாடு, வருமானம் இருக்கா இல்லையா, தொழில் அமைப்புகளில் எப்படி, வெளியூர் வெளிமாநில பயணம், வீடு வண்டி வாகனம், சொத்து சுகம், தாயாரினுடைய உடல்நிலை, தந்தையினுடைய உடல்நிலை, இதெல்லாமே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்தில் துலா ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு, ருணரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான். ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் குருமங்கள யோகம் ஏற்படுது, அதாவது செவ்வாயும் குருவும் இணைவு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் மாத துவக்கத்தில் இருக்காரு. ராசிக்கு பத்தில் சூரியன் திக்பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைவு. உங்களுடைய ராசி அதிபதியே லாபத்தில் தான் போய் உட்கார்ந்துருக்காரு, ஒரு நல்ல விஷயம்தான். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல் பதினாறு நாட்களுக்கு எந்த கிரக பயிற்சியும் கிடையாது. ஆனால் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி கடகராசியிலிருந்து சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடகத்தில் சூரியன் இருக்கும்போதே உங்களுக்கு நன்மை தான், தப்பு சொல்றதுக்கு இல்லை. சூரியன் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார், சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பலமாகுது, அது உங்களுக்கு லாபஸ்தானம் ஆயிடுது. லாபாதிபதி பலம் பெறக்கூடிய மாதம். பதினாறு நாட்களுக்கு பின்பு லாபாதிபதி பலம் பெறுகிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, நல்ல விஷயம். இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி மேலும் பன்னிரெண்டுக்கு அதிபதி வக்ரமாக இருக்கிறாரு. இந்த மாத தூக்கத்துலேருந்தே வக்ரம் தான். அவர் வக்ரமாக இருந்து என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானமான சிம்ம ராசியிலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பின்னோக்கி பயிற்சி, வக்ர பயிற்சி ஆகுது. புதன் கடகத்துக்குள்ளே போகிறார். அப்போ ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு வருவது தர்மகர்மாதிபதி யோகம். ஸோ இதுவுமே ஒரு பாசிட்டிவான சைனாக தான் பார்க்கப்படுது.
அடுத்ததாக இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசி பதினோராம் இடமான சிம்ம ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடமான கன்னி ராசிக்குள்ளே பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே கேது இருக்குது ஆல்ரெடி. நல்லா பார்த்துக்குங்க, கன்னிக்குள்ளே சுக்கிரன் வர்றது சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய ஒரு சூழல். ஆனால் இந்த மாத கடைசியில் தான் அது நடக்குது. அதனால் ரொம்ப யோசிக்க வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் கொஞ்சம் பலம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ அது வந்து மாத கடைசியில் நடக்குது. அதே போல் இருபத்தி ஆறாம் தேதி இது வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துலேருந்து கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்த செவ்வாய் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷப ராசிலேருந்து ஒன்பதாம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் ஒன்பதுக்கு வர்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். அந்த கிரக பயிற்சிகள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். சுயதொழில் அப்படின்னு சொல்லும்போதே பத்தாம் இடம், தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதே பத்தாம் இடம். இப்போ பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். பத்தாம் இடத்துக்கு வேறு எந்த கிரகங்களினுடைய பார்வை சேர்க்கை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டா வேறு எந்த கிரகங்களுடைய பார்வை சேர்க்கையும் இல்லை. எப்பவுமே துலா ராசினாவே சுறுசுறுப்புங்க. வேலை அப்படின்னு வந்துட்டா வெள்ளைக்காரனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வேலை, கமிட்மெண்ட்டு, தொழில்னு வந்தாச்சுன்னா துலாம் அப்படி சுறுசுறுப்பாயிடும். அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே போயிடுச்சுனாவே அவங்களுடைய எனர்ஜி வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை படைத்த துளாராசி என்பர்கள் இந்த மாதம் சுயதொழில் எப்படி இருக்க போகிறாங்கன்னா ராஜாவாக தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா ராஜான்னு சொல்லக்கூடிய லாபாதிபதி சூரிய பகவான் பத்தில் வந்து உட்கார்ந்துருக்குது. பத்தில் திக்பலம் வேறு. இதுக்கு மேலே ஒரு கிரகநிலை வேணுமா நல்லபடியாக தொழிலை நடத்துறதுக்கு? ம் பத்தில் வந்து சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தொழிலில் என்ன விதமான பிரச்சனைகள் இருந்து எது இருந்தாலும் சரி, சூரியனை கண்ட பனி போல விலகும், அதான் மாற்றம் இல்லை. பதினொன்றாம் அதிபதி வேற பத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்போது என்ன காரியம் செஞ்சாலும் அதில் லாபம், மேன்மை, வெற்றி, செல்வாக்கு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு தான் துலாத்துக்கு. எந்த கவலையும் வேண்டாம். ஆனால் நல்லா பாருங்கள், கேதுவனுடைய கண்ட்ரோலும் பத்தாம் இடத்துக்கு இருக்குது. இப்படி பார்க்கும்போது அந்த சூரியன் பாதகாதிபதி கூட இல்லையா? சரராசிகளுக்கு பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி. அவர் போய் பத்தில் உட்காந்துருக்கார். அப்புறம் பாதகத்தை செய்ய மாட்டாரா சார் அப்படின்னா நல்லா பாருங்க, அதிகப்படியான ஆசை வேண்டாம். கேதுவனுடைய பார்வையும் அதை தான் சொல்லுது. அப்போது தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசைப்பட்டு சில காரியங்களை போய் சிக்கிறதும் உண்டு துலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது இயல்பாக என்ன லாபம் கிடைக்குமோ, என்ன சம்பாத்தியம் கிடைக்குமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போகிறது நல்லது. ஒரு சின்ன விஷயத்தை செய்து பெருசாக சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த என்ன சொல்கிறேன்னா ஷேர் மார்க்கெட்டில், மியூச்சுவல் ஃபண்டில், அதே போல் பெட்டிங்கெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் லாபத்தை பார்த்துடலாம்னு நினைக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக தோல்வியை தந்தே தீரும்.
அதீத லாபம் எதிர்நோக்கி எந்த காரியங்களும் செய்ய வேண்டாம். தந்தையினுடைய ஆலோசனையை கேளுங்க. மேல்மூத்த நபர்கள், மேலும் உங்களுடைய பாலிய நண்பர்கள், சித்தப்பா அப்படிங்கிற உறவு உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தந்தையினோட அட்வைஸை கேட்டு நடக்கும்போது இந்த மாதிரி கசடான விஷயங்கள் உள்ளே வராது. பியூராக கிளியராக தொழில் சார்ந்த விஷயங்களை வெற்றியை அடையக்கூடிய ஒரு அமைப்பு முதல் பதினாறு நாட்களுக்கு இருக்குது. அதன் பின்பு அதன் பின்பு அந்த சூரிய பகவான் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. பத்தாம் இடத்துக்கு கேதுவனுடைய தொடர்பு மட்டும்தான் இருக்குது, வேற எந்த கிரகமும் பார்க்கலாம். பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இப்போ அந்த ஆறு நாட்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் கடன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கூட பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்துட்டு இருந்த பார்ட்னர்ஷிப் விலகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆள் பற்றாக்குறையினால், அதாவது மேன் பவர் இல்லாமல் சில வேலைகள் முடக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அந்த ஆறு நாட்கள். அப்போது இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள்னால் ஆகஸ்ட் பதினாறுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அது தொழிலை அப்நார்மலாக மாற்றிடும். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திரனுடைய தசாபுத்தியோ சூரியனுடைய தசாபுத்தியோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிடும் தொழிலே. தொழில் சார்ந்த விஷயங்களை கடன் ஏற்படும். ஆனால் நீங்கள் கடன் வாங்கலான்னு முயற்சி முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் லோன் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த ஆறு நாளை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக லோன் ஏற்படுறதுக்கு, லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கிடைச்சிடும் சீக்கிரமாக. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ இது பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. நம்மளுடைய தேவை என்ன அப்படிங்கிறது பொறுத்து அது பாசிட்டிவாக நெகட்டிவாக மாறுது. ஸோ அப்போ இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே பத்தாம் இடத்துக்கு அந்த வக்ர புதன் வந்துடுறாரு. சிம்ம ராசிலேருந்து கடகராசிக்கு பின்னோக்கியே நகர்ந்து வந்துடுறாரு ரிவர்ஸில். ஒன்பது கூடியவர் பத்தில், பன்னெண்டு கூடியவர் பத்தில், ஆனால் வக்ரமாக இருக்கிறார். அப்படிங்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டுருது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக இதுக்கு முன்னாடி என்னென்ன தவறுகள்லாம் நடந்ததோ, என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ அந்த ஆறு நாட்களில் எல்லாத்தையும் சரி செய்துடுவீங்க. ஷார்ட் டைமில் தான் அந்த பிரச்சனை வருது. அதை சரி செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலையும் புதன் ஏற்படுத்திடுறார். அத்தனை உங்களோட புத்திசாலித்தனம், மேலதிகாரிகளுடைய ஆதரவு, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களுடைய ஆதரவு, பெரிய மனிதர்களுடைய அட்வைஸ், இது எல்லாம் கேட்டு துரிதமாக செயல்பட்டு பக்காவாக உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தால் ஈஸியாக ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்க. இப்போ அந்த ஆறு நாட்கள் மட்டும் கவனமாக இருங்க போதும். மற்ற எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இல்லை தொழிலில். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஆறாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ஆறாம் அதிபதியும் எட்டுக்கு போயாச்சு.
ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் தொடர்பு ஆறாம் அதிபதி கூட. சார் இது நல்ல விஷயமா சார் அப்படின்னு கேட்டால், இதற்கு முன்னாடி அந்த செவ்வாய் மேஷத்தில் இருக்கும்போது ஆறாம் இடம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தது. துளாராசி என்பவர்கள் வேலையில் அதிகப்படியான டென்ஷன் ப்ரெஷரை பார்த்தீங்க. இந்த வேலையில் இருக்கலாமா வேணாமா, இல்லை வெளியில் வந்துடலாமா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் ரொம்ப மன உளைச்சல்கள்லாம் இருந்து துலாத்துக்கு. ஆனால் அந்த செவ்வாய் எப்போ ரிஷபத்துக்குள்ளே பயிற்சி ஆச்சோ அப்போ கொஞ்சம் அந்த லோடு கம்மியான மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணிக்கணும், அதற்கான முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு தாராளமாக எடுக்கலாம். அது இந்த மாதம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுது. கூடவே வேலையில் இயல்புக்கு மாறாக இல்லீகலாக எந்த ஒரு காரியத்தையும் பண்ணிடாதீங்க. இந்த மாதம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அந்த இல்லீகலாக எந்த விஷயத்தையும் பண்ணிடாதீங்க. செய்யும்போது நல்ல நட்பு கெட்டு போகுது, வருமானம் தடைபட்டு போகுது, தேவையில்லாத வாக்குவாதம் மூலமாக வேலையை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்துடுது. ஸோ இந்த மூணு விஷயம் நடக்குது, கவனம் வேணும். முக்கியமாக நண்பர்கள் மூலமாக தான் அந்த மன அழுத்தம் வரும். நண்பர்கள் தான் உங்களை தூண்டி விட்டுருவாங்க இல்லீகலாக செயல்படுறதுக்கு. அப்போது அடுத்தவங்க பேச்சை கேட்காம உங்கள் பேச்சை கேட்டு செயல்படுறது நல்லது. ஏன்னா உங்களுடைய பேச்சை நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிற விருப்பம் வராது. நம்ம என்னப்பா இப்படி இது பண்ணுறோம், அவன் சொல்கிறது கரெக்டாக இருக்குதே, செஞ்சிடலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். ஏன்னா அஞ்சு குடியர் வந்து வக்ரமாக இருக்கிறார். அஞ்சு குடியர் வக்ரமாக இருக்கும்போது புத்திசாலித்தனம் கொஞ்சம் மங்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு சூழல் வேலை சார்ந்த விஷயங்களில். கூடவே கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டா இரண்டு ஏழுக்கு அதிபதி போய் எட்டாம் பாவத்தில் குருவோட இணையக்கூடிய ஒரு சூழல். எட்டாம் இடத்துல குருமங்கள யோகம் ஏற்படுது. திடீர் அதிர்ஷ்டங்களெல்லாம் கிடைக்குமானா கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே போல் வந்து சொத்து சம்மந்தமான விஷயங்களில், பூர்வீக சொத்து, உயில் சொத்து சம்மந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நிவர்த்தி ஆகும். ஆனால் அந்த கணவன் மனைவி உறவில் கசப்பான அனுபவங்களை கொடுத்துரும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஆறு குடையரோட சேர்ந்து எட்டில் இருக்கிறார். நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிற ஈகோ வந்துடும். வேலை காரணமாக பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத வார்த்தைகள், வாழ்க்கை துணையை புண்படுத்தக்கூடிய கஷ்டப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நம்மளே அறியாமலே பேசிடுவோம். கோபதாபங்களில் பேசிடுவோம். அந்த கோபம் ஆக்ரோஷமான ஒரு எண்ணம் வந்து அப்படியே ஃபோக்கஸ்டாக நம்மளை கொஞ்சம் கஷ்டப்படுத்திடும். இது என்ன செய்யுது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருது. அந்த மன அழுத்தம் என்ன பண்ணுது, அடுத்தவங்களை காயப்படுத்திடுது, கூட இருக்கிற வாழ்க்கை துணையை காயப்படுத்திடுது, நண்பர்களை காயப்படுத்திடுது, குடும்ப உறவுகளை காயப்படுத்திடுது. ஸோ இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது. வருமானத்தை குறை சொல்லலை, வருமானம் கிடைச்சிரும். எப்படியாவது வருமானத்தை சம்பாரிச்சிருவீங்க, வருமான குறை இல்லை. கடன் வாங்கியாவது கையில் காசு பணத்தை வச்சுக்கிடுவீங்க. ஏன்னா ரெண்டு ஆறு தொடர்பு ஏற்படுது. கடன் ஏற்பட்டாவது கையில் காசு இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. ஆனால் அதீதமான கோபம், தேவையில்லாத வாக்குவாதங்கள்னால உறவுகளை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
முக்கியமாக கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் உறவு, மூன்றாவதாக சகோதரம், சகோதர வழி உறவு, மூணு கூடையவரோட சேர்ந்திருக்கிறார். இந்த மூணு ஏழு தொடர்பு வருது இல்லையா, கணவன் மனைவியிடையே தேவையற்ற சந்தேகம் வந்துடும். சந்தேகம் அப்படிங்கிற விஷயத்த விட்டு எறிஞ்சிட்டு இவ்வளோ வருஷமாக நம்ம கூட இருந்தவங்கள சந்தேகப்படலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வந்துருச்சுனாவே பிரச்சனைகள் குறைஞ்சிரும். இது எல்லாத்துக்கும் மூல காரணம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு மூல காரணம் சந்தேகம் அப்படிங்கிறது தான். சந்தேகம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்ற விஷயங்களில் சந்தேகம் கிடையாது. ஒரு பேச்சுவார்த்தைகளில், ஒரு காசு பண்ண விஷயங்களில் இப்படி பண்ணியிருப்பாளோ அப்படி பண்ணியிருப்பாளோ, நம்மக்கிட்ட கேட்காம பண்ணிட்டோம், இந்த மாதிரி சின்ன சின்னதாக வர்றதுக்கு வாய்ப்பு. டெம்பரவரியான விஷயங்கள் தான், பயப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது இந்த மாதம் துலா ராசிக்கு அப்படின்னா, நான்காம் இடத்திற்கு சூரியனுடைய பார்வை இருக்குது முதல் பதினாறு நாட்கள். அப்புறம் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக புதனும் பார்த்துறார் நாலாம் இடத்தை. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாகவே இருக்குது. என்ன இந்த மாதம் கொஞ்சம் உடல் சூடு அதிகரிக்கும் முதல் பதினாறு நாட்கள். காய்ச்சல், தலைவலி போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் சரி, உங்களுடைய தாயாருக்கும் சரி. உடல் சூடு அதிகரிக்கிறதும் காய்ச்சல், தலைவலி தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் சற்று மேன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பு தான். அவங்களுக்கு கெடுதலெல்லாம் எதுவும் சொல்லலை. ஓகே, படிப்பு இரண்டாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்குது. படிப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிப்பாங்க, ஞாபக மறதி இருக்கும், கொஞ்சம் அதுக்காக கொஞ்சம் சிரத்தை எடுத்து படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும், அவ்வளோதான். நாலாம் இடத்திற்கு புதனினுடைய பார்வை கிடைக்குது மாத இறுதியில். சூரியனுடைய பார்வை கிடைச்சிட்டே இருக்குது பதினாறு நாட்களுக்கு. அப்போது மேல்கல்வியும் தொந்தரவு கிடையாது. வீடு, நிலம், சொத்து சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது வில்லங்கங்களோ பிரச்சனைகள் இருந்தது, அது விற்க முடியாமல் இருந்ததுன்னா விற்று தீரக்கூடிய ஒரு அமைப்பு, அதன் மூலமாக நல்ல லாபம் உண்டாகக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனத்தில், பிஸ்னஸில், அதாவது நிலம் சம்மந்தமான பிஸ்னஸில், கா இது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் கனரக வாகனங்கள் வச்சுருக்கீங்க, டீச்சிங் பண்ணிகிட்டு இருக்கீங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல வருமானம் உண்டு இந்த மாதம். ஸோ இதெல்லாமே நல்லபடியாகவே இருக்குது. அப்போது இங்கே ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா கணவன் மனைவி உறவு. ஸோ அதில் தொந்தரவுகள் இருக்குது. தொழிலில் கொஞ்சம் முன்பின் ஏற்ற இறக்கங்கள் அந்த ஆறு நாளில் பார்க்க முடியுது. வேறு எந்த நெகட்டிவும் இல்லை துலா ராசிக்கு. ஆனால் அந்த மாத இறுதியில் மாத இறுதியில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. அந்த சுக்கிரன் நீசம் அடைகிறார். இப்போ மாத கடைசியில் கொஞ்சம் டவுன் கிரேடு இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் லாபம் லாபம்னு போயிட்டு இருந்த நபர் மாத கடைசியில் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுவீங்க. ஸோ அப்போது உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. ரெண்டு நெய் தீபம், மல்லிகைப்பூ, மு முடிஞ்ச மகாலட்சுமிக்கு இனிப்பு பிரசாதம் வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யணும். இந்த வழிபாடை செய்துட்டு இந்த மாத துவக்கத்திலே இந்த வழிபாடை செய்துட்டு கூட துவங்கலாம். எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும், எல்லாமே நன்மையாக நடக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.